யாழ்ப்பாணம் செம்மணி செத்துப்பாத்தி மனித புதைக்குழி வழக்கு நீதவான் எஸ். லெனின்குமார் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எச்சங்களை பரிசோதனை செய்து முன்னேற்ற அறிக்கை சமர்ப்பிப்பது தொடர்பான பாதீடு அகழ்வு பணியின் நிபுணத்துவ குழுவில் இடம்பெறுகின்ற எழுவரின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்ட அறிக்கையும் இன்று தாக்கல் செய்யப்பட்டன. இந்த நிலையில் மனித எச்சங்கள் தொடர்பான முன்னேற்ற அறிக்கை தொடர்பான வழக்கு அடுத்த மாதம் 15ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இதனிடையே மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக நீதவான் உள்ளிட்ட குழுவினர் கள விஜயம் ஒன்றினை இன்று மேற்கொண்டிருந்தனர்.
இந்த இடத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரினால் மேலதிக அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. ஏற்கனவே அகழ்வு பணியின் போது எடுக்கப்பட்ட சான்று பொருள் 25 இலக்கத்துக்குடைய செருப்பு தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த அறிக்கையில் அந்த பாட்டா நிறுவனத்தினால் இந்த பொருட்கள் 1980ஆம் ஆண்டில் இருந்து 1995ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு உள்ளதாக இருக்கலாம் என்ற அறிக்கை ஒன்றை இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இன்று நீதிமன்றத்தால் கள விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே அகழப்பட்ட இடத்தை பார்வையிட்டதன் அடிப்படையில் அந்த இடத்தில் மழைநீர் நிரம்பி இருப்பதனால் இது இந்த வருடத்துக்குள் அகழ்பணி செய்ய முடியாது என்றும் அடுத்த வருட தொடக்கத்தில் இந்த அகழ்பணியை மேற்கொள்ளலாம் என்று தீர்மானிக்கப்பட்டதன் அடிப்படையில் கௌரவ மன்றானது இந்த வழக்கானது ஜனவரி மாதம் 19ஆம் தேதி அகழ்பணி சம்பந்தமாக திகதி தீர்மானிப்பதற்காக தவணையிடப்பட்டிருக்கின்றது.